கத்திரிக்காயை நட்டு தர நாசம் ஆனது தாங்க மிச்சம். மாடு கட்டி எல்லாம் மேய்ச்சிட்டுங்க. எதுக்கெடுத்தாலும் புழு புழு பூச்சி புழு தாக்குதல் இதே தாங்க. ஒரு விவசாயமும் உருப்படியாக பண்ண முடியலைங்க. இந்த புழு பிரச்சனைனால எக்கச்சக்க விவசாயிகள் பாதிக்கிறாங்க. சலிப்பாக இருக்குன்றாங்க. விவசாயத்தை விட்டுட்டு எல்லாம் நிறைய போயிட்டாங்க. ஸோ நாங்களும் விவசாயத்தை விட்டுட்டு வந்துடலான் இருக்கிறோங்க. அந்த அளவுக்கு பூச்சி தொல்லை தாங்க முடியலைங்க. எவ்வளோ டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்குது சயின்ஸு. ஆனால் இந்த புழு பூச்சியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு மட்டும் ஏன் யாருமே ஆக்ஷன் எடுக்க மாட்றாங்க? என்ன காரணம்? இது எப்படி உற்பத்தி ஆகுது? அதனுடைய தண்டுலேருந்து வெடித்து குருத்து புல்லாக பாதிக்குது. அப்படியே குருத்து புல்லாக காய்ஞ்சி சாய்ஞ்சி கீழே விழுந்துருது. ஆனால் காயிலேருந்து கத்திரிக்காயிலேருந்து ஓட்டை போட்டுன்னு வெளியே வருது. அது எப்படி உள்ளே போச்சு? ஒருவேளை வந்து இலைகளிலிருந்து முட்டை வச்சு பூக்களில் போய் முட்டை வச்சு பூக்கள் மகரந்தத்தில் போய் உள்ளே போட்டு அந்த முட்டையை வைக்கிறதுனால அதை அப்படியே காய் வச்சு அந்த பிஞ்சு காய் அது பெருசாகிறதுக்குள்ளே அது வெடித்து வெளியே வருதா? அது என்ன? அது எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது? ஏன் இந்த விவசாயத்துறையில் இருக்கிறவங்க யாருமே இதை ஆக்ஷன் எடுக்க மாட்றாங்க? இதனால் பாருங்கள், எக்கச்சக்கமான புழு பூச்சிங்க. செடி புல்லாக எவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் கொனை கொனையாக புல்லாக புழுக்களை அடித்து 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 எல்லாம் வந்து சாப்பிட்ருச்சுங்க. எவ்வளோ தான் இதுக்கு மருந்து அடிக்கிறது சொல்லுங்கள்? மருந்து அடித்தாலும் விஷம் ஆகுது. ஆர்கானிக் முறையில் போய் ட்ரை பண்ணலான்னு பார்த்தா ஒன்றும் பப்பு வேகலைங்க. மீன் அமிலத்தை போட்டாலும் ஒன்றும் கேட்க மாட்டேங்குது. மாட்டு கோமியம் அடிங்கன்றாங்க, அது போட்டாலும் ஒன்றும் கேட்கல. வேப்பந்தழையை அரைச்சி போடுங்கன்றாங்க, ஆடாதோட அரைச்சி போட்டு அடிங்கன்றாங்க. எது போட்டாலும் கண்ட்ரோலே பண்ண முடியலைங்க. இந்த புழுவினால் விவசாயமே எக்கச்சக்கமாக பாதிக்குது. இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு தமிழ்நாடு வேளாண்மை துறை ஏதாவது இதுக்கு ஒரு தீர்வு கண்டிப்பாக முன் வைக்கணும். இதனால் விவசாயிங்கள்லாம் பயங்கரமாக பாதிக்கிறாங்க. ஃப்யூச்சரில் வந்து யாருமே இதில் வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்க மாட்டாங்க. இந்த புழு பூச்சிகள் மக்காச்சோளம் நட்டால்.